தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொகுதி வாரியாக முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு அக்கட்சியின் தலைவர் விஜய் ஊக்கத்தொகை மற்றும் சான்றிதழ் வழங்கினார். 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழகம் முழுவதும் தொகுதி வாரியாக முதலிடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பாராட்டு விழா சென்னை திருவான்மியூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. இவ்விழாவில் அக்கட்சியின் தலைவரும் நடிகருமான விஜய் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் சான்றிதழ்களை வழங்கி வருகிறார். மேலும் மாநில அளவில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு வைர மோதிரமும் வழங்கப்பட்டது.
ஒரு பலத்த கைத்தல் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். மாணவி பிரதீக்ஷா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். சால்வை அணிவித்து சான்றிதழ் வழங்கி ஒரு டைமண்ட் இயரிங் வழங்கப்படுகிறது.
முன்னதாக விழா மேடைக்கு வந்த விஜய் மாணவ மாணவிகளுடன் அமர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டார். குறிப்பாக நெல்லை மாவட்டத்தில் சாதிய கொடுமையால் பாதிக்கப்பட்ட மாணவர் சின்னதுரை அருகே அமர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டார்.